பணிபுரிந்த நகைக்கடையிலேயே நூதன முறையில் 54 சவரன் தங்கம், 6 கிலோ வெள்ளி கொலுசுகளை திருடிய 2 பெண்கள் உள்ளிட்ட 3 ஊழியர்கள் கைது செய்யப்பட்டனர். கன்னியாகுமரி மாவட்டம் மார்த்தாண்டம் தேசிய நெடுஞ்சாலை அருகே பிரபல நகைக்கடை உள்ளது. அந்த நகைக்கடையை 43 வயது சுரேஷ்குமார் என்பவர் நடத்தி வருகிறார். கடையில் அருமனை பகுதியைச் சேர்ந்த 30 வயது அனீஸ் என்பவர் கடந்த 12 ஆண்டாக பணிபுரிந்து வருகிறார். 12 ஆண்டுகளாக ஒரே கடையில் பணிபுரிவதால் கடை உரிமையாளரின் நன்மதிப்பை பெற்றுள்ளார். அதையே வாய்ப்பாக பயன்படுத்தி பணிபுரிந்த நகைக்கடையிலேயே நூதன முறையில் அனீஸ் தங்கம் மற்றும் வெள்ளி நகைகளை திருடினார் என்பது புகார். தினமும் கடைக்கு வாடிக்கையாளர்களுக்கு நகைகளை எடுத்து காண்பிக்கும் போது அனீஸுக்கு நகைகள் மீது மோகம் ஏற்பட்டு உள்ளது. அதன்படி கடை உரிமையாளருக்கு தெரியாமலும் சிசிடிவி கேமராவின் கண்ணிலும் சிக்காமல் அனீஸ் சிறுக சிறுக நகைகளை திருடத் தொடங்கியுள்ளார். சில நாட்கள் அவரது கைவரிசை தொடர்ந்துள்ளது. கடையில் விற்பனை நன்றாக நடந்ததால் நகைகள் காணாமல் போன விவரம் கூட கடை உரிமையாளருக்கு தெரியவில்லை. நிறைய நகைகளை திருடினால் உரிமையாளர் கண்டுபிடித்து விடுவார் என்று நினைத்த அனீஸ் தன்னுடன் பணிபுரியும் 2 பெண் ஊழியர்களுக்கு நகை ஆசையை காட்டி அவர்களையும் தமது மோசடி செயலுக்கு வளைத்து போட்டு உள்ளார். நீங்கள் என்னுடன் ஒத்துழைத்தால் உங்களுக்கும் நகையில் பங்கு தருகிறேன் என்று ஆசை வார்த்தை கூறியுள்ளார். இதற்கு 2 பெண் ஊழியர்களும் சம்மதித்துள்ளனர். இதையடுத்து 3 பேரும் சேர்ந்து கூடுதலாக நகைகளை திருடியதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் கடை உரிமையாளருக்கு அனீஸின் நடவடிக்கையில் திடீர் சந்தேகம் ஏற்பட்டது. கடையில் உள்ள சிசிடிவி காட்சிகளை கடை உரிமையாளர் கவனித்தபோது அனீஸ் நகையை கையில் எடுத்துச் செல்வதும் திரும்பி வரும்போது நகை கையில் இல்லை என்பதையும் கவனித்து அதிர்ச்சியடைந்தார். உடனே கடையில் நடைபெற்ற விற்பனை, நகை இருப்பு ஆகியவற்றை சுரேஷ் சோதித்தார். அப்போது கடந்த மார்ச் மாதம் முதல் இதுவரை திருட்டு நடந்திருப்பது உறுதியானது. திருடிய தங்கச் செயின், வளையல், மோதிரம், கம்மல், நெக்லஸ் மற்றும் வெள்ளி கொலுசுகள் ஆகியவற்றை தமது மோசடி செயலுக்கு துணையாக இருந்த 2 பெண் ஊழியர்களுக்கு அணிவித்து அழகு பார்த்துள்ளார் அனீஸ். மேலும் அவற்றை பரிசாகவும் கொடுத்திருப்பது தெரிய வந்துள்ளது. கடை ஊழியர்களின் திருட்டு குறித்து உரிமையாளர் சுரேஷ் மார்த்தாண்டம் காவல் நிலையத்தில் புகார் அளித்தார். அதன் பேரில் கடை ஊழியர்களான அனீஸ், மார்த்தாண்டம் பகுதியைச் சேர்ந்த 28 வயது ஷாலினி, உண்ணாமலை கடை மணலி விலையைச் சேர்ந்த 25 வயது அபி ஆகிய 3 பேரை போலீசார் கைது செய்தனர். அவர்களிடம் இருந்து 54 சவரன் தங்க நகைகள், 6 கிலோ வெள்ளி கொலுசுகள் பறிமுதல் செய்யப்பட்டன. திருட்டு போன தங்க நகை மதிப்பு 24,30,000.
வெள்ளி கொலுசு மதிப்பு 4,80,000 என போலீசார் தெரிவித்தனர். நகைக்கடை உரிமையாளர் புகாரில் தெரிவித்தபடி 54 சவரன் நகை, 6 கிலோ வெள்ளி கொலுசு ஆகியவற்றை போலீசார் மீட்டிருந்தாலும் திருடப்பட்ட நகைகள் இவ்வளவுதானா, இதற்கும் அதிகமா என்ற கேள்வி எழுந்துள்ளது. கைதான மூவரையும் குழித்துறை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைக்கப்பட்டனர். மார்த்தாண்டத்தில் வேலியே பயிரை மேய்ந்த கதையாக பணிபுரிந்த நகைக்கடையிலேயே 30 லட்சம் ரூபாய் மதிப்புள்ள தங்கம் மற்றும் வெள்ளி நகையை திருடி பங்கு போட்ட 2 பெண்கள் உள்ளிட்ட 3 ஊழியர்கள் கைது செய்யப்பட்ட சம்பவம் சக ஊழியர்கள் மத்தியில் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.